இன்று நாங்கள் எங்களது தமிழ் முற்போக்கு கூட்டணியின் அரசியல் குழுவின் தீர்மானத்துக்கு அமைய கொழும்பிலே கடந்த இரண்டாம் தேதி கூடிய பதினெட்டு பேர் அடங்கிய எங்களது அரசியல் குழு தீர்மானத்துக்கு அமைய, ஏகமனத தீர்மானத்துக்கு அமைய எதிர் ஜனாதிபதி தேர்தலிலே
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதான் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
ஐக்கிய மக்கள் கூட்டணி வேட்பாளர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு எங்களது முழுமையான ஆதரவையும் தெரிவிக்கும் அதே வேளையிலே அவரது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளை முழுமையாக பங்கு பெறுவோம் என்பதை நான் இந்த இடத்திலே மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். தமிழ் முற்போக்கு கூட்டணி தற்போது இலங்கையில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கட்சிகளிலே அரசியல் இயக்கத்திலே பெரிய இயக்கமாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபதாம் வருடத்து தேர்தலில் நாங்கள் நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வாக்குகளை பெற்றிருந்தோம். அது நுவரெலிய, கொழும்பு, கண்டி, ரட்னபுர, பதுல்ல, கேகாலை, களுத்துறை, கம்பா ஆகிய மாவட்டங்களிலே ஆகிய எட்டு மாவட்டங்களை பெற்றிருந்தோம். தற்சமயம் எங்களது செயற்பாடு இன்னும் ஏனைய மாவட்டங்களுக்கும் பறந்து விரிந்திருக்கிறது. நாலு லட்சத்தி பதினஞ்சாயிரம் வாக்குகளை நாங்கள் இந்த முறை ஆறு லட்சம் வாக்குகளாக மாற்ற வேண்டிய தேவைப்பாடு எங்களுக்கு இருக்கிறது, எங்கள் கட்சியின் வாக்குக்கு மட்டும். அது ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடிய எந்த ஒரு வேட்பாளருக்கும் மிகப்பெரிய ஒரு சொத்து, மிகப்பெரிய வரப்பிரசாதம் என்பதை நான் அந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அதே வேளையில் எங்களது ஆதரவு என்பது நிபந்தனை இல்லாத ஆதரவு அல்ல. நிபந்தனை இருக்கிறது. நிபந்தனை என்பது எங்கள் மக்கள் நலன்தான். எங்கள் மக்கள் நலன் கருதி சஜித் பிரேமதாச அவர்களுடன் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் தமிழ் முற்போக்கு கூட்டணி ஒரு புரிந்துணர்வு உடன்படிக்கைக்கு வந்திருக்கிறது. அது ஏறக்குறைய ஏழு அத்தியாயங்களை கொண்டு நாற்பத்தி எட்டு அம்சங்களை கொண்ட பரந்து விரிந்த புரிந்துணர்வு உடன்படிக்கையாகும். இளைய தலைமுறையின் எதிர்காலம், கல்வி, பொதுவான வேலைவாய்ப்பு, இரண்டாவது சுகாதாரம், போஷாக்கு, நல உரிமைகள், மூன்றாவது வாழ்வாதார நிலம், காணி உரிமை, தோட்டங்களிலே பெருந்தோட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய தொழில் வாய்ப்பு, நான்காவது வீட்டு உரிமை, வீட்டுக்கான காணி உரிமை மற்றும் புதிய கிராமங்கள், ஐந்தாவது மலையகத்திலிருந்து புலம்பெயர்ந்து கொழும்பு, கம்பா உட்பட நகரப்பகுதிகளுக்கு வந்து குடியேறக்கூடிய மக்களின் வீட்டு பிரச்சனை, வாடகை வீட்டு பிரச்சனை, தொடர்பாடு வணிகளை அவர்கள் வழங்க வேண்டிய தேவைப்பாடு இருக்கிறது, பிள்ளைகளுக்கு பாடசாலை பிரச்சனை. ஆறாவது எங்களது மக்களை, குறிப்பாக பெருந்தோட்ட துறை வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களின் அனைத்து வாழ்வியல் அம்சங்களும் தேசிய பொது நிர்வாக கட்டமைப்புக்குள்ளே வர வேண்டும். தொடர்ந்தும் அது தோட்ட நவீன அடிமைக்கு கீழ் இருக்க முடியாது. ஏழாவது, நாங்களும் நாட்டின் ஆட்சியுரிமையிலே சமத்துவமான பங்களிப்பை பெற வேண்டும். மாகாண சபைகளிலே பிரதேச சபைகளில் இருக்க வேண்டும். அதை தவிர தவிர நில சார்பற்ற ஒரு சமூக சபை அமைக்கப்பட அமைக்கப்பட வேண்டும் என்ற போன்ற உடன்பாடுகளையெல்லாம் நாங்கள் சந்தோஷமாக மகிழ்ச்சியுடன் கண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த அடிப்படையிலே நாங்கள் ஆரம்பித்து வைத்து விட்டோம். செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலையிலே அதை முடித்து வைப்போம். முடிவானது சந்தோஷகரமான முடிவாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். முடிவாக இல்லாமல் அது தேர்தல் பிரச்சாரத்து முடிவாக இருந்தாலும் கூட எங்கள் அரசாங்கத்தின் ஆட்சியின் ஆரம்பமாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.